அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் இருக்கிற கீவா ஹேர் கிளினிக்கு வந்து நம்ம பொடுகு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தோம்ங்க. அப்போ ஒரு அண்ணா வந்து முடி வைக்கிற சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. நம்ம இது வரைக்கும் இந்த முடி வைக்கிற சிகிச்சை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தது இல்லைங்க. என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அனுமதி கேட்டனுங்க. வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி சொன்னேன். எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஈரோட்டிலேருந்து ஒரு அண்ணா வந்திருந்தாருங்க. இந்த அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ முடி வைக்கிற சிகிச்சை நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து முடி இல்லை அப்படின்னா கல்யாணம் முடிக்கிறது வந்து பெரிய குதிரை கொம்பாக இருக்குதுங்க. இந்த அண்ணாவுக்கு கல்யாணமாக இருக்க என்னன்னு தெரியலிங்க. வாங்க இவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவர் இந்த முடி வச்ச அனுபவத்தையும் சிகிச்சை பற்றியும் அவர் நம்மகிட்ட சொல்ல போகிறாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நம்ம ஊருங்க?
நம்ம ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தில் திருமந்தூர் காரப்படிங்க.
ஓ, காரப்படி, ஈரோடு மாவட்டம்ங்க.
ஈரோடு மாவட்டம்.
இப்போ இங்கே கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் கீவா கிளினிக் எதுக்கு வந்திருக்கீங்கண்ணா?
ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்காக வந்தேங்க.
அதாவது முடி வைக்கிற சிகிச்சைக்காக வந்திருக்கீங்க.
முடி வைக்கிறதுக்காக.
இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டல் இந்த சிகிச்சை மேற்கொண்டிருக்கீங்களா?
நல்லா பார்த்துக்கிறேங்க. ஒரு நாலஞ்சு ஹாஸ்பிட்டல் பார்த்துங்க.
சரி சரிங்க.
ஆனால் அங்கே வந்து நம்மளுக்கு திருப்திகரமாக இல்லைங்க.
அங்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சுங்கண்ணா?
அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் அது மாதிரி.
ஓ, 1 லட்சம் 2 லட்சம் வருதுங்க.
ஆமாங்க, அது மாதிரி வரும்.
இப்போ இங்கே எவ்வளோ செலவு வருது?
இங்கே வந்து ஒரு 30லேருந்து ஒரு 40,000க்குள்ளே தாங்க.
சரிங்க.
ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
இப்போ இது வரைக்கும் இந்த கீவா ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு பண்ணதில் வந்து திருப்தியாக இருக்குங்களா?
திருப்தியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேங்க.
சரிங்க.
பொடுகு இதுக்காக ஓசோன் அப்படிங்கிற ஒரு இதுக்காக
ட்ரீட்மெண்ட், அதாவது பொடுகு வந்து சுத்தமாக ரிமூவ் பண்ணுறதுங்க, எடுக்கிறது, அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சுங்க.
ஆமாம், அது நல்லா பண்ணாங்க.
இப்போ பண்ணி வந்து இப்போ நம்ம தலையில் வந்து முடி வச்சாச்சு இல்லைங்களா?
முடி வச்சாச்சுங்க. அது வந்து இங்கே ஒர்க் பண்ணுற நர்ஸுங்க, ரெண்டாவது டாக்டரு வந்து இங்கே வந்து தனலட்சுமி மேடம்ன்ட்டு ஒரு டாக்டர் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த மருத்துவ பணி வந்து ஒரு அர்ப்பணிப்போட பண்ணுறாங்க.
சரிங்க
இங்கே இருக்கிற நர்ஸுகளும் வந்து கூட அவங்களுக்கு அதே மாதிரி வந்தால் எவ்வளோ பேஷண்ட்டை எப்படி கவனிக்கணும், எப்படி பார்க்கணும், நாம் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் சொல்கிறாங்க.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
எப்படி நாம் இந்த வந்து நம்ம டிரான்ஸ்லேட் ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா அது வைக்கிறது மட்டும் ஒரு இது இல்லை, அந்த வச்சு அதை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத வந்து டாக்டரும் மற்றவங்களும் இங்கே இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு வந்து சொல்லித் தர்றாங்க.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது வந்து ஒரு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க.
ஆமாங்க.
அதுக்காகத்தான் இது பண்ணேன்.
இது மாதிரி இப்போ இன்றைக்கி நிறையா வந்துங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முடி உழுகிறதுங்க, சொட்டை உழுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குதுங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இந்த கேவ ஹேர் வந்து ஓரளவுக்கு முடி விழுவதற்கு முன்னாடியே வந்தோம்னா அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண தேவையில்லை, அது வந்து விழுகாமல் பார்த்துக்குவாங்க.
சரிங்க சரிங்க
ரெண்டாவது வந்து அடர்த்தியாக இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன இது, அதுக்கும் இங்கே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம்னா நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண தேவையில்லை, அதையே வச்சு அவங்க இது பண்ணிக்குவாங்க.
சரிங்க. அதாங்க. கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்துக்கு இங்கே கீவா கிளினிக் வந்திருக்கீங்க.
ஆமாங்க, அது நல்ல ஒரு சேவையாக பண்ணுறாங்க.
அதனால் சரிங்க.
வந்து பணத்துக்காக பண்ணாமல் ஒரு சேவையாக பண்ணுறதுனால அவங்க.
அதான் இப்போ நிறைய பேர் வந்து இந்த சிகிச்சைக்கு வந்து லட்சக்கணக்கில் வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துட்டு இது பண்ணாமல் விட்டுறாங்க.
ஆமாங்க
இங்கே வந்து ஒரு 30-40,000 பண்ணுறப்ப எல்லாருமே பண்ணலாம்.
ஆமாங்க, எல்லாருமே பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போனதுக்கு முன்னாடியே 2 லட்சம் 3 லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். யாருமே போய் பண்ண முடியும். கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கிறவங்க தான் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
அதாங்க. ஆமாம், ஏன்னா இன்றைக்கி நம்ம மக்கள் வந்து எதுவுமே விளம்பரத்தை பார்த்துட்டு தான் அதை அணுகிறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
நடுத்தர மக்கள் வந்து நம்ம கீழே இருக்கிற மக்களெல்லாம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் இதாயிருது.
ஆமாண்ணா.
அந்த கேவா ஹேரில் வந்து சாதாரண மக்களும் வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து நான் பார்த்த கடைசியில் தான் வந்து நான் மனப்பூர்வமாக உணர்ந்தேன்.
சரிங்க. சிகிச்சையும் தரமாக கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான செலவும் வந்து குறைவாக இருக்குதுங்க.
சிகிச்சையும் தரமாக இருக்கு. ஆமாம், இங்கே வந்து டாக்டர் வந்து பெங்களூர்லேருந்து வர்றாங்க.
சரிங்க
அவங்க வந்து நல்லா ஒரு மருத்துவ பணி வந்து கண்டிப்பாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க. ஆனால் இப்போ நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்காக வந்து இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணோன்னு சொல்லி இங்கே வந்திருக்கீங்கண்ணா?
எனக்கு இன்னும் திருமணம் இல்லைங்க. அந்த திருமணத்துக்காக வந்து சரி டிரான்ஸ்பிளான்ட் கொஞ்சம் முன்னாடி சொட்டையாக இருக்குது, அதை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண அது வந்து சரியாயிரும் அப்படிங்கிறதுக்காக.
சரிங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பிள்ளை சொத்து பத்து இல்லாமல் பையன் எப்படி இருக்கிறான்னு தான் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம், சொத்து பத்து.
நான் கூட உங்களை பார்த்தாலும் கண்ணால் மாதிரி ரெண்டு குழந்தை இருக்குது அப்படின்னு நினச்சிருங்க.
ஆமாங்க, அதனால தான் வந்து அந்த தலை வந்து சொட்டையாக இருக்கிறதுனால தான் அப்படி நினைக்கிறாங்க. அதனால வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா கரெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அதான். சரிங்கண்ணா, சீக்கிரம் உங்களுக்கு கண்ணாலாக இருக்கு எங்கள் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க.
அது பார்க்குற பொண்ணுங்களை ஏதாச்சும் இருந்தால் நம்மளுக்கு கால் பண்ணுங்க.
சரிங்க, உங்கள் ஆசை நிறைவேறட்டுங்க.
வணக்கம். எதுக்காக வந்திருக்கிறீங்க? இப்போ கேரளா இருக்குங்க.
ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்.
நீங்கள் கேரளாங்க?
ஆமாம், கேரளா.
கேரளாலேருந்து முடி வந்து
முடி நல்லா போயிடுச்சு.
நான் வந்து நிறைய ஒரு 4-5 ஹாஸ்பிட்டல் பார்த்தேங்க.
ம்.
எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் அது மாதிரி தான் சொன்னாங்க.
ஓகே.
இங்கே வந்து ரொம்ப குறைவாக பண்ணுறாங்க. அதுபோக இங்கே இருக்கிற நர்ஸு, சாரு, அதுபோக டாக்டரு எல்லாருமே வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
நம்மளுக்கு என்ன அப்படின்னு நம்ம எப்போ நைட் 12 மணிக்கு கூட கூப்பிட்டு கேட்டோம்னா சாரு சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார்.
ஓகே.
என்ன டவுட்டாக இருந்தாலும் நம்ம கேட்டு பண்ணிக்கலாங்க. எந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் ப்ராப்ளம் வராதுங்க. நான் வந்து ஃபஸ்ட் ஒரு டைம் வந்து இப்போ பண்ணிட்டு போனேங்க.
ஓகே.
அது நல்லா இருந்துச்சு பொழுதுக்காக. அது நல்லா கிளியரன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக பண்ணிக்கிறேன். ஒன்றும் நல்லா இருக்குன்னு.
பெயின் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
பெயின் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லை.
பெயின் ஒன்றும் இல்லைங்க. நம்ம அது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது பெயின் இருக்குது. அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிக்குவாங்க. அது அப்போ மட்டும்தாங்க, சும்மா வேறு ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க.
பிஆர்பி ட்ரீட்மெண்ட் ஏதாச்சும் பண்ணியிருக்கா?
பிஆர்பி ட்ரீட்மெண்ட் வந்து நான் இங்கே பண்ணிக்கிறேன் ஒரு டைமு. அதுவாக முன்னாடி வேறு பக்கம் பண்ணிக்கிறேங்க. இங்கே வந்து நல்லா ஒரு சிறந்ததாக இருக்குது எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை.
ஓகே. ஓகே. காமன்லி ഇപ്പം ஓகே ஆய மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாங்க, முழு திருப்தியாக இருக்குதுன்னு வச்சுங்க.
ஓகே.
ஃபுல் கான்ஃபிடன்ஸ் நல்லா இதாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து யோசிக்கவே தேவையில்லை. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக்கே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.